Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான டீட்டெயில்டான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக காணலாம். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மேலும் நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் நண்பர்களுடைய உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ, wish you many more happy returns of the day from today for our friends. இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்குமே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு விஷயங்கள்ங்க. நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. அது என்னன்னா, முதலாவதாக நீங்கள் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான நாளாக இன்று முதல் உங்களுக்கு சுபிட்சம் கூடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் அனைத்து கிரகங்களுமே நல்ல அருமையான சூழ்நிலையில் தான் அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடத்தில் நான்கு ஐந்து குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. சனி சூரியன் சேர்க்கையானது ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்குங்க. சனி பகவானும் நல்ல நன்மைகளை தருவார் என்பதால் மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக இது கருதப்படுது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டுமே கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமை எல்லாம் மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இந்த தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை மிக மிக அருமையான ஆனந்தமயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய நிதி நிலைமை உயரக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுது. எனவே அதன் மூலமாக கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். அதன் மூலமாக மனநிறைவு வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கட்டாயமாக ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சில சங்கடமான சூழ்நிலையை நீங்களே உங்களை நீங்களே வந்து தேவையில்லாமல் வருத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக குறைந்துவிடும் என்பதால் உங்களை நீங்களே தண்டித்துக் கொள்ளக்கூடிய செயல்களை இன்றைய தினம் கட்டாயமாக செய்யாதீர்கள்.
இன்றைய தினம் பண வரவுகள் ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பெற்றோருடைய ஆரோக்கியம் உங்களுக்கு கொஞ்சம் வருத்தப்படுத்த ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. நல்ல ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் தான் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்கிறதுனால கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒரு ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. வியாபாரத்துல கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா பெரிய பெரிய காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் பெரியவர்களிடம் வாக்குவாதங்களை செய்வதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களே எதிர்பாராத வகையில் சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருதுங்க. எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு பக்குவமான மனநிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்களுடைய உதவிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதாக அமையும். இதுவரைக்கும் உங்க கூட பரவின பகையா இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுடன் நட்பு பாராட்ட விரும்புவாங்க. எனவே உறவுகள் இன்றைய தினம் சிறப்பாக கைகூடும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே குழந்தைகள் மூலமாக பெருமைகள் வந்து சேரும். அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால கண்டிப்பா அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையப்பெறுது. இன்றைய தினம் நண்பர்கள் வழி ஒத்துழைப்பு மற்றும் உங்களது சக ஊழியர்கள் வழி ஒத்துழைப்பு என சிறப்பான ஒத்துழைப்புகள் நிறைந்த நாளாகவே உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமா மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு உங்க காதல் வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த இன்றைய தினம் வந்து யார் என்ன சொன்னாங்களும் சரி, நீங்க உங்களுடைய கருத்துகள் உங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறக்கூடாது. உங்களது மனம் கவர்ந்தவரை பற்றி உங்களுக்கு நன்காக நல்ல ஒரு புரிதல் இருக்கும் கண்டிப்பாக. எனவே மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு உங்க காதலை நீங்கள் தப்பா நினைக்கிறதோ அல்லது ஏதாவது கருத்துக்களை கூறுவதோ கண்டிப்பாக செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. இதன் மூலமாக காதல் வாழ்க்கை சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நீண்ட கால அடிப்படையில் பலன் தரக்கூடிய ப்ராஜெக்ட்ல இன்னைக்கு நீங்க வேலை செய்வீங்க. அது இன்னும் சந்தோஷத்தை உங்களுக்கு தரும் நண்பர்களே. ஓய்வு நேரத்துல புதுசா நிறைய வேலைகளை ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த தினம் ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அத்தியாவசியமான வேலைகள் தவற விடாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு லிஸ்ட்டை போட்டு எந்தெந்த காரியங்களை நீங்க முடிச்சாகணுமோ அதை நீங்க கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை முடிச்சிருங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனாலும் அது மறைந்துவிடும். ஆனந்தமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இனிப்பான இல்லற வாழ்க்கை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி மகிழ்ச்சியில் நிறைந்த நாளாகவே உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளே பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பார்த்த சில பணிகள் நீங்கள் சீக்கிரமா நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்த சில பணிகளில் ஏமாற்றமாகி கொஞ்சம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை இருந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனமகிழ்ச்சியான வெற்றிகரமான நாளாக நீங்கள் உங்களது வியாபார வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். கொஞ்சம் தாமதமாகுதுங்கிறதுக்காக நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. அதன் காரணமாக நீங்கள் சில தவறான மன ப்ரெஷருக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக அதை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கான வேலைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக முடியும், அதை நம்புங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் தேவையில்லாத விவாதங்களை உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க குடும்ப பெரியவர்கள் சொல்றபடி நீங்க நடந்துக்கிறது நல்லது. நீங்க இந்த நீங்க சொல்றதான் சரிங்கிற மாதிரி வாதாடாதீங்க. இன்னைக்கு மத்தவங்க என்ன சொல்றாங்கிறது நீங்க கொஞ்சம் புரிஞ்சு செயல்பட வேண்டியது நல்ல பயன்கள் உங்களுக்கு தரும் நண்பர்களே. பயணங்களை மேற்கொள்ளலாங்க. நீங்க பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. எனவே தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத நிறைய புதிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதையும் சமாளிச்சிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல பக்குவமான மனநிலையில இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கும் தக்க தருணத்துல. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நண்பர்கள் ஒத்துழைப்பு மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா
எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.